ஓம் நம சிவாய. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை புதன் வார பிரதோஷம். இந்த ஒரு மாலையை சிவனுக்கு சாற்றுங்கள். எந்த விதமான தோஷங்களாக இருந்தாலும் சரி அது நீங்கும். அது என்ன ஒரு மாலை அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெளிவாக பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எந்த ஒரு வீடியோவாக இருந்தாலும் உடனேக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நாளைய தினத்தில் நம்மளுக்கு வரக்கூடியது புதன் வார புதன்கிழமையோடு இணைந்து வரக்கூடிய வளர்பிறை பிரதோஷம். பிரதோஷத்தன்று யார் ஒருவர் சிவபெருமானை வழிபாடு செய்கிறார்களோ அவர்களுக்கு நீண்ட ஆயுள் கிடைக்கும், தீராத நோயும் தீரும் அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாக ஒவ்வொரு கிழமைகளில பிரதோஷம் வரும்போது அதற்குண்டான சிறப்புகள் கண்டிப்பாக இருக்கும். ஆனால் நாளைய தினத்தில் வரக்கூடிய புதன்வார பிரதோஷம் அன்று நாம சிவபெருமானை வழிபாடு செய்யும் போது, இப்போ வந்து பொது தேர்வு நடந்து கொண்டிருக்கிற காரணத்தினால படிக்கிற குழந்தைங்க அனைவருமே இந்த வழிபாடை செய்யுங்கள். நாளைய தினத்துல உங்களுடைய தேர்வுல ஒரு நல்ல மதிப்பெண்கள் பெற முடியும். அதே மாதிரி நிறைய பேர் பிரதோஷத்தன்று வழிபாடுகள் செய்யும்போது விரதம் இருந்து வழிபாடு செய்பவர்கள் நிறைய பேர் செய்கிறீங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்குது. நீங்க இந்த விரதம் இருக்கணும் அப்படின்னா முறைப்படி எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத ஷார்ட்டா நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். காலையில நேரமாகவே எழுந்திருச்சு நீராடி விட்டு சிவாய நமங்க நாமங்கள் சொல்லலாம். ஓம் நம சிவாயா அப்படிங்கிற ஒரு மந்திரத்தை ஜெபித்து கொண்டே அன்றைய நாள் முழுவதும் நீங்கள் இருந்து மாலை நேரங்கள்ல சிவ ஆலயங்களுக்கு சென்று, அவர் வந்து அபிஷேக பிரியர் அப்படின்னு சொல்லுவாங்க சிவனை. அதற்காக சிவனுக்கு உங்களால் அபிஷேகத்திற்கு என்னென்ன பொருட்கள் வாங்க கொடு கொடுக்க முடியுமோ வாங்கி அதை கொடுங்கள். அன்றைய நாள் முழுவதும் சிவனையே நினைத்து மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அதற்கப்புறம் அங்கு நீங்கள் வரக்கூடிய பக்தர்களுக்கு தயிர் சாதம், லெமன் சாதம் செய்து அதை வந்து பிரசாதமாக அனைவருக்கும் கொடுங்கள். நீங்கள் விரதம் இருக்கிறீங்க அப்படின்னா நீங்களும் அந்த பிரசாதத்தையே, அங்கு கொடுக்கக்கூடிய பிரசாதத்தையே சாப்பிட்டுட்டு உங்களுடைய விரதத்தையும் நிறைவு செய்து கொள்ளலாம். இவ்வாறு முறைப்படி யார் ஒருவர் பிரதோஷத்தன்று சிவபெருமானை நினைத்து விரதமிருந்து வழிபாடு செய்கிறார்களோ அவர்களுக்கு நீண்ட ஆயுள் கிடைக்கும், தீராத நோய்கள் தீரும், எந்த விதமான தோஷங்களும் நீங்கும். அதே மாதிரி இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு மாலையையும் நாளைக்கு சிவபெருமானுக்கு சாற்றுங்கள். அது என்ன மாலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா தும்பப்பூ மாலை.
இந்த தும்பப்பூவை வந்து நிறைய கிடைக்கலனா கூட எந்த அளவுக்கு கிடைக்குதோ அந்த அளவுக்கு வாங்கி நீங்க அதை வந்து கொடுப்பது அப்படிங்கிறது ரொம்பவே விசேஷமானது. சிவனுக்கு பிடித்த இந்த தும்பப்பூ மாலையை நாளைய தினம் சிவனுக்கு சாற்றும் போது சகல விதமான தோஷங்கள் உங்க ஜாதகத்துல அது எந்த விதமான தோஷமா வேணா இருக்கட்டும், செவ்வாய் தோஷம் இருக்கு, ராகு கேது தோஷம் இருக்குதுன்னு எந்த தோஷம் வேணாலும் இருக்கட்டும், இந்த ஒரு மாலையை சிவனுக்கு நீங்கள் சாற்றி பிரதோஷத்தன்று சிவபெருமானை யார் ஒருவர் வழிபாடு செய்கிறார்களோ அவர்களுக்கு சகலவிதமான தோஷங்களும் நீங்கி ஒரு வாழ்க்கையில ஒரு முன்னேற்றம் ஏற்படும். அந்த அளவுக்கு ரொம்பவுமே பிரசித்தமானது இந்த தும்பைப்பூ மாலை. அதற்கப்புறம் நிறைய பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அன்றைய நாள்ல அன்னதானம் செய்வது அப்படிங்கிறது நிறைய பேர் செஞ்சுட்டு வரீங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நீங்க அங்க சிவ ஆலயங்களில் இருக்கக்கூடிய அடியார்களுக்கும் தொண்டு செய்யலாம். அங்கு இருக்கக்கூடிய ஏழை எளிய மக்களுக்கு நீங்க ஒருவேளையாவது உணவு வாங்கி கொடுப்பது அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். அதே மாதிரி நீங்க வீட்டுல இருந்து ஏதாவது தயிர் சாதம், லெமன் சாதம் இதெல்லாம் சிவபெருமானுக்கு பிடித்த உணவுகள், இதை சமைத்து எடுத்துட்டு போய் நீங்க அங்க பிரசாதமாக வரக்கூடிய பக்தர்களுக்கு கொடுக்கும்போது நிஜமாகவே நிறைய மாற்றங்கள் உங்க வாழ்க்கையில ஏற்படும். நிறைய பேர் என்ன பண்றாங்க அப்படின்னா பிரதோஷத்தன்று அசைவம் சாப்பிடலாமா அப்படின்னு கேக்குறீங்க. கண்டிப்பா சாப்பிடவே கூடாது. விரதம் இருக்கிறவங்க உங்களுக்கு தெரியும், அதை சாப்பிட மாட்டாங்க. நாங்கள் ஜஸ்ட் பூஜை மட்டும்தாங்க, சாயந்தரம் போய் கோயிலில் போய் நாங்கள் வழிபாடு செஞ்சுட்டு வரோம், நாங்கள் சாப்பிடலாமா, குளிச்சு சாப்பிட்டுட்டு குளிச்சுட்டு போயிடலாமா அப்படின்லாம் கேட்குறீங்க. அது தவறான ஒரு விஷயம். நீங்கள் பிரதோஷத்தன்று நான்வெஜ் அசைவம் சாப்பிடவே கூடாது. அதற்கு அப்புறமாக பார்த்தீங்க அப்படின்னா பிரதோஷத்தன்று அந்த நந்தியின் இரண்டு கொம்புகளுக்கு மத்தியில வந்து சிவபெருமான் நடனம் புரிவார் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி நடனம் புரிவதை முப்பத்து முக்கோடி தேவர்களும் முனிவர்களும் ரிஷிகளும் பூதகணங்களும் வந்து பார்ப்பாங்க அப்படின்றது ஒரு ஐதீகம். அப்ப அவங்கெல்லாம் பார்க்கும்போது நாமளும் சிவ ஆலயங்கள்ல உட்கார்ந்து அவரை தரிசித்து தரிசனம் செய்யும் போது அவர்களினுடைய பார்வையும் நம் மீது படும். அப்ப நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் அவர்களினுடைய அருளால் பல மடங்கு பெருகும். நம்ம என்ன கேட்டாலும் ஈசன் தருவார். அவர் வந்து ரொம்ப எளிமையானவர். நீங்க அபிஷேகத்திற்கு உங்களால என்ன முடியுமோ அந்த பொருளை நீங்க வாங்கி கொடுக்கலாம். திருநீர் வாங்கி கொடுக்கலாம், குங்குமம் வாங்கி கொடுக்கலாம், கரும்பு ஜூஸ் வாங்கி கொடுக்கலாம், இளநீர் வாங்கி கொடுக்கலாம், சந்தனம் வாங்கி கொடுக்கலாம்.
இதெல்லாம் மிகப்பெரிய ஒரு பலனை கொடுக்கக்கூடியது. அவர் வந்து அபிஷேக பிரியர். நீங்க என்ன வேணாலும் வாங்கி கொடுக்கலாம். தேன் வாங்கி கொடுக்கலாம், பன்னீர் வாங்கி கொடுக்கலாம். இந்த மாதிரி உங்களால என்ன முடியுமோ, நான் வந்து ரொம்ப பெரிய அமௌண்ட்டு போட்டு உங்களுக்கு அதை காசு போட்டு வாங்கி கொடுக்க சொல்லலை. நான் சொல்லக்கூடிய பொருட்கள் அனைத்தையுமே ஐம்பது ரூபாயிலிருந்து நூறு ரூபாய்க்குள்ளார இருக்கக்கூடிய பொருளாகத்தான் நான் உங்களுக்கு சொல்றேன். இப்படி நாம அபிஷேகத்திற்கு வாங்கி கொடுத்து அவரை நாம தரிசனம் செய்து பிரார்த்தனை பண்ணிட்டு வரும்போது தீராத நோய்கள் தீரும். நிறைய பேருக்கு வந்து எனக்கு மட்டும் ஏன்டா வாழ்க்கையில இப்படி நடக்குது அப்படின்னு நிறைய பேர் யோசிப்போம் இல்லைங்களா? அந்த மாதிரி நீங்க யோசிக்கிறீங்க அப்படின்னா நாளைய தினத்துல சிவபெருமானுக்கு அபிஷேகத்திற்கு உங்களால முடிந்த பொருட்களை வாங்கி கொடுங்கள். இந்த தும்பை பூ மாலையும் சாற்றுங்கள். அதே மாதிரி வில்வ இலைகளால் அர்ச்சனை செய்வது அப்படிங்கிறது அவருக்கு ரொம்ப பிடிக்கும். வில்வ இலைகளால் நம்ம கையால் அவருக்கு அர்ச்சனை செய்யும் போது அவர் மனமுகந்து நம்ம என்ன கோரிக்கையை முன் வைக்கிறோமோ அது கண்டிப்பாக நம்மளுக்கு நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. சிவ ஆலயங்களுக்கு வெளியிலேயே இப்ப எல்லாம் வந்துட்டு இந்த இலைகள்லாம் நம்மளுக்கு விற்கிறாங்க. அதனால நீங்க அங்க அந்த வில்வ இலைகளை வாங்கிட்டு போய் நீங்க அர்ச்சனை செய்யலாம். இப்ப நிறைய பேர் நாங்க ஒர்க்குக்கு போறோங்க, எங்களால போக முடியாது கோயிலுக்கெல்லாம், வீட்லயும் வேலை இருக்குது, நாங்க வீட்லயே இருந்து வழிபாடு செய்யலாமா அப்படின்னா தாராளமா செய்யலாம். இப்ப தம்பதி சமையரா நிறைய பேர் வந்து சிவபெருமானினுடைய படங்கள் வீட்டுல வாங்கி வச்சிருக்கிறீங்க. இருந்தது அப்படின்னா அதுலயே நீங்க வந்து வில்வ இலை மாலைகளாக கூட நீங்க சாற்றி வழிபாடு செய்யலாம். இல்ல லிங்கம் வச்சிருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பா அபிஷேகம் செய்யணும். பால் கொண்டாவது அபிஷேகம் செய்வது அப்படிங்கிறது அன்றைய நாள்ல ரொம்ப விசேஷம். வீட்டுல லிங்கம் வச்சிருக்கிறவங்க கண்டிப்பா இந்த பிரதோஷ நாள்ல ஒரு நாளே காலுக்கெல்லாம் ஆரம்பிச்சிடுவாங்க. நாளே கால்ல இருந்து உங்களுக்கு ஆறரை மணி வரைக்கும் இந்த பிரதோஷ வழிபாடு நடக்கும். அந்த நேரத்துல நீங்க சிவபெருமானை வழிபாடு செய்வதுதான் ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. அந்த நேரத்துல மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு சிவபெருமானினுடைய அருளை பரிபூரணமாக பெறுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.